அண்மைச் செய்தி. நேபாளத்தில் பதற்றமான சூழல் நிலவும் நிலையில் அங்கு சிக்கி தவிக்கும் தமிழர்களை மீட்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்போது அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேபாள நாட்டில் சிக்கியுள்ள தமிழர்களின் நிலை குறித்து அறிந்திடவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்களுக்கு உதவிட டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்திற்கு சுற்றுப்பயணம் செய்த தமிழ்நாட்டை சார்ந்த நூற்று பதினாறு நபர்கள் பத்திரமாக நேற்று இந்தியாவிற்கு திரும்பிவிட்டனர் என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்களை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு அரசு சார்பில் தற்போது உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. நேபாளத்தில் பதற்றமான சூழல் நிலவும் நிலையில் அங்கு சிக்கி தவிக்கும் தமிழர்களை மீட்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நேபாள நாட்டில் சிக்கியுள்ள தமிழர்களின் நிலை குறித்து அறிந்திடவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கிட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருந்த நிலையில் நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்களுக்கு உதவிட டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்திற்கு சுற்றுப்பயணம் செய்த தமிழ்நாட்டை சார்ந்த நூற்று பதினாறு நபர்கள் பத்திரமாக நேற்று இந்தியாவிற்கு திரும்பிவிட்டனர் என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நேபாளத்தில் சிக்கி தவித்து வரும் தமிழர்கள் தங்களது விவரங்களை தெரிவிக்க தொலைபேசி எண்கள் தற்போது தமிழக அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் சிக்கி தவித்து வரும் தமிழர்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஒன்று ஒன்பது மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கும் ஒன்பது இரண்டு எட்டு ஒன்பது ஐந்து ஒன்று ஆறு ஏழு ஒன்று இரண்டு என்ற எண்களில் தகவல் தெரிவிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
நேபாளத்தில் பதற்றமான சூழல் நிலவும் நிலையில் அங்கு சிக்கி தவிக்கும் தமிழர்களை மீட்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேபாள நாட்டில் சிக்கியுள்ள தமிழர்களின் நிலை குறித்து அறிந்திடவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கிடவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்த நிலையில் நேபாளத்தில் சிக்கியுள்ள தமிழர்களுக்கு உதவிட டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கட்டுப்பாட்டு அறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்திற்கு சுற்றுப்பயணம் செய்த தமிழ்நாட்டை சார்ந்த நூற்று பதினாறு நபர்கள் பத்திரமாக நேற்று இந்தியாவிற்கு திரும்பிவிட்டனர் என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நேபாளத்தில் சிக்கி தவித்து வரும் தமிழர்கள் தங்களது விவரங்களை தெரிவிக்க தொலைபேசி எண்கள் தற்போது தமிழக அரசு தரப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. நேபாளத்தில் சிக்கி தவித்து வரும் தமிழர்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஒன்று ஒன்பது மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கும் ஒன்பது இரண்டு எட்டு ஒன்பது ஐந்து ஒன்று ஆறு ஏழு ஒன்று இரண்டு என்ற எண்களில் வாட்ஸ்அப் மூலம் தகவல் தெரிவிக்கலாம் என்று தமிழ்நாடு அரசு தரப்பில் தற்போது எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.